இந்த உலகத்தில் நாம் நினைக்கிறது மாதிரி மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. நமக்கு தேவையான விஷயங்களை நாமே கூட கஷ்டப்பட்டு வாங்கி வச்சுடுவோம். ஆனால் அதை பறிக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க. அதனால் அதை அவங்கக்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றி கொள்ளவும் நம்மகிட்ட தக்க வச்சுக்கொள்ளவும் நமக்கு நிறைய சாமர்த்தியங்கள் தேவைப்படுது. அதுலேயும் பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப முக்கியம். இந்த கதையிலையும் அப்படி தான். ஒருத்தர் தனக்கு தேவையான பொருள் தன்னிடமிருந்து பறிபோகிற நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தினால எப்படி தன்னிடமே தக்க வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் பாரசீக நாட்டை அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார். அவருக்கு மீன் என்றால் உயிர். ஒரு நாள் மீனவன் ஒருவர் மிகவும் அழகான பெரிய மீன் ஒன்றை அரசவைக்கு கொண்டு வந்து அரசனிடம் கொடுத்தார். அந்த மீனை கண்டு மகிழ்ந்த அரசர் மீனவனுக்கு உடனே 100 பொற்காசுகள் பரிசளிக்குமாறு கட்டளையிட்டார். பக்கத்திலேயே அமர்ந்திருந்த அரசிக்கு இது பிடிக்கவில்லை. அரசரை பார்த்து, நாளைக்கே நம் வீரர்கள் யாரேனும் செயற்கரிய வீர செயல்கள் செய்து வந்தால் நீங்கள் வழக்கம் போல 100 பொற்காசுகள் பரிசளிப்பீர்கள். ஆனால் பரிசு பெறுபவன் ஒரு மீனவனுக்கு கொடுத்ததை தானே அரசர் நமக்கும் தந்துள்ளார் என்று நினைப்பான். அதனால் அந்த மீனவனுக்கு கொடுத்த பரிசை ஏதேனும் சொல்லி திரும்ப வாங்கிக் கொள்ளுங்கள் என்றாள். நீ சொல்லுவது சரிதான், ஆனால் கொடுத்த பரிசை மற்றவர் குறை சொல்லாதபடி எப்படி திரும்ப வாங்குவது என்று கேட்டார் அரசர். அந்த மீன் ஆண் மீனா பெண் மீனா என்று கேளுங்கள். அவன் ஆண் மீன் என்று சொன்னால் பெண் மீன் வேண்டும் என்று சொல்லி மீனை திரும்பி தந்து விடுங்கள். பெண் மீன் என்று சொன்னால் ஆண் மீன் வேண்டும் என்று சொல்லி அந்த மீனை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்றாள் அவள். அரசருக்கு தன் மனைவியின் அறிவுரை மிகவும் நல்லதாகவே பட்டது. உடனே மீனவனை பார்த்து, நீ கொண்டு வந்த மீன் ஆண் மீனா இல்லை பெண் மீனா என்று கேட்டார். அதற்கு அந்த மீனவன் பணிவாக, அரசே, இது ஆண் மீனும் அல்ல பெண் மீனும் அல்ல, இது ஒரு பொதுவான மீன் என்றான். மீனவனிடமிருந்து தான் சற்றும் எதிர்பாராத பதில் வந்ததைக் கண்டு அரசர் மிகவும் மகிழ்ந்தார். அந்த மகிழ்ச்சியில் அவனுக்கு மேலும் 100 பொற்காசுகளை தரும்படி கட்டளையிட்டார். ஐயோ, 100 பொற்காசுகள் கொடுத்ததே அதிகம், அதை திரும்ப வாங்குங்கள் என்றால் மேலும் 100 பொற்காசுகளை தந்துவிட்டீர்களே என்று கோபத்துடன் சொன்னாள் அரசி. நான் மகிழ்ச்சியடையும் பொழுதெல்லாம் 100 பொற்காசுகள் பரிசு தருவது வழக்கம்தானே. இப்பொழுது அவன் சொன்ன பதிலால் மகிழ்ச்சியடைந்து அவனுக்கு பரிசு தந்தேன், என்ன செய்வது என்றார் அரசர். 2 பொற்காசு பைகளையும் பெற்றுக்கொண்ட மீனவன் அரசனை வணங்கி விடை பெற்றான். பொற்காசு பையில் ஓட்டை இருந்ததால் திரும்பி செல்லும் பொழுது ஒரு பொற்காசு கீழே விழுந்துவிட்டது. இதை பார்த்த மீனவன் அந்த காசு எங்கே உள்ளது என்று தேடி கண்டுபிடித்து பையில் போட்டுக்கொண்டான். இதை அரசனும் அரசியும் பார்த்து கொண்டே இருந்தனர். உடனே அரசி, நீங்கள் அவனுக்கு 200 பொற்காசுகள் பரிசு கொடுத்தீர்கள். ஒரு பொற்காசு கீழே விழுந்தால் என்ன, நம் வீரர்கள் யாரேனும் எடுத்துக்கொள்ள மாட்டார்களா? எவ்வளவு பேராசை அவனுக்கு! இதையே காரணமாக காட்டி அவனுக்கு கொடுத்த பரிசை திரும்பி வாங்கிக் கொள்ளுங்கள் என்றாள். அரசனுக்கும் தன் மனைவி சொன்னது சரி என்றே பட்டது.
மீனவனை அழைத்து, கீழே விழுந்த ஒரே ஒரு காசை ஏன் அவ்வளவு நேரம் கடினப்பட்டு தேடினாய்? 200 பொற்காசுகள் கிடைத்தும் உனக்கு நிறையவில்லையா என்று கோபத்துடன் கேட்டார். மீண்டும் அரசரை பணிவுடன் வணங்கிய மீனவன், அரசே, அந்த பொற்காசு கிடைக்க வேண்டும் என்று பேராசையில் நான் தேடவில்லை. இக்காசில் ஒரு பக்கத்தில் உங்கள் உருவமும் மற்றொரு பக்கத்தில் அரசியின் உருவமும் பொறிக்கப்பட்டு உள்ளது. யார் காலிலேனும் இக்காசு பட்டுவிட்டால் பெருமை மிகுந்த தங்களை அவமதித்ததாக ஆகுமே என்பதற்காக தான் தேடினேன் என்று பதில் தந்தான். சாமர்த்தியமான இந்த பதிலை கேட்டு மகிழ்ந்த அரசர் அவனுக்கு மேலும் 100 பொற்காசுகள் பரிசளிக்க கட்டளையிட்டார். இதை கண்ட அரசி அந்த மீனவனின் பேச்சு சாமர்த்தியத்தை எண்ணி மகிழ்ந்தாள். இறுதியாக அவளுக்கும் அந்த பொற்காசு கொடுத்ததில் எந்த ஒரு ஐயமும் ஏற்படவில்லை.
இதே போல் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் நம்மளை விட்டு போகிறது மாதிரியே இருக்கும். ஆனால் நம்முடைய சாமர்த்தியத்தை கொண்டு நம்ம தான் அதை தக்க வச்சுக்கணும். இதே மாதிரி வேறு கதையில் நம்ம பார்க்கலாம்.